நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆலம்பழம் நிறைய இருக்கு பாருங்க. நிறைய ஆலம்பழம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஆலம்பழம். இந்த ஆலம்பழம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடக்கூடிய பழம்தான். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆலமரத்தை சுற்றினாங்க. இது நல்லா ஆக்சிஜனை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த ஆலம்பழம். இந்த ஆலம்பழத்தை தொடர்ந்து காலையில் ஒரு பத்து பழம், நைட் ஒரு பத்து பழம் ஆண் பெண் இருபாலருமே சாப்பிடும்போது ஆண் மலட்டுத்தன்மை பெண் மலட்டுத்தன்மை சரியாகும். நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. இரைப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்குது, பெப்டிக் அல்சர் இருக்குது, பல வருடமாக இருக்குது, எது சாப்பிட்டாலும் எது களைப்பாக இருக்குது, அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது அப்படின்றவங்களுக்கு அருமையாக கேட்கும். தோல் தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இங்கே பாருங்கள், இங்கே பழம் இருக்குது. இது சாப்பிட்டு காமிப்பீங்களா அப்படின்றீங்க. இதில் நான் ஒரு பழத்தை பறித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் பழம் இருக்கும். பாருங்கள், இப்படி தான் பழம் இருக்கும். சரிங்களா? இப்படி தான் பழம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பழத்தை நல்லா புளிப்பு சுவையாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவீங்க, இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது பூச்சி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பூச்சி எதுவுமே இல்லை, புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கும். இந்த பழங்கள் வந்து நிறைய நம்ம சாப்பிட்லாம், பிச்சு பிச்சு சாப்பிட்லாம். ஆனால் பழமாக தேர்ந்தெடுக்கணும், காய் வந்து வேண்டாம். இப்போ இது மாதிரி காலையில் ஒரு பத்து பழம், நைட்டு ஒரு பத்து பழம் சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால், ஆண்களுக்கு நரம்பு சா தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அது கை கால கடகடன்னு வருது, நர்வஸ் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும் தொடர்ந்து சாப்பிடும்போது. அதே மாதிரி சர்ம நோய்கள் வராது. இது எப்படி நல்லா பல பல பலன்னு இருக்குதோ பழம் பார்க்குறது, அது மாதிரி உடம்பு நல்லா பல பல பலன்னு ஆகும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இந்த ஆலம்பழம்.